மக்கள் வணக்கம். தமிழகத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய விவாதப் பொருளாகி இருக்கிறது காதல் திருமணம். காதல் திருமணம், கலப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணம் இவற்றால் தான் சாதியை சமூகத்திலிருந்து முற்றாக ஒழிக்க முடியும் என்று வாதாடுகின்றனர் ஒரு பிரிவினர். அப்படியெல்லாம் இல்லை, காதல் திருமணங்களால் சாதியை ஒழிக்க முடியாது. காதல் என்ற பெயரில் அரங்கேற்றப்படும் நாடக திருமணங்கள் தான் இன்றைக்கு அதிகரித்திருக்கின்றன. இதனாலெல்லாம் சாதியை ஒழித்துவிட முடியாது என்கின்றனர் மற்றொரு பிரிவினர். இப்போதைக்கு திடீரென இந்த காதல் திருமணங்கள் சர்ச்சைக்குள்ளாயிருப்பதற்கு என்ன காரணம்? உண்மையிலேயே காதல் திருமணங்கள் தான் பிரச்சனையா அல்லது பின்னணியில் வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்கிறதா? நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விடையளிப்பதற்காக நம்முடைய அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டப்பேரவை கட்சி தலைவரும் வன்னியர் சங்க தலைவருமான திரு ஜே குரு அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ தொடக்கமாக இந்த தர்மபுரி நிகழ்வுக்கு பிறகு இரண்டு வேறு கருத்துக்கள் வைக்கப்படுகின்றன.
ம்
நீங்கள் அனைத்து சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு கூட்டம் போட்டு நடத்தி வந்து இந்த காதல் நாடக திருமணங்கள் தான் அதிகரிச்சிருக்கு, அதனால் நீங்கள் ஒரு பக்கம் செஞ்சிருக்கீங்க. இப்போ அந்த தலித் அமைப்புகள் சார்பாக அனைத்து கட்சிகளும் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்க.
ம்
இதையெல்லாம் தாண்டி இந்த பிரச்சனை வெடிக்கிறதற்கு அல்லது தர்மபுரி நிகழ்வுக்கே கூட ஒரு அடிப்படை காரணம் நீங்கள் வந்து தொடக்கமாக நீங்கள் மாமல்லபுரத்தில் நீங்கள் பேசுனது தான் அப்படின்னு உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது.
ம்
இதற்கு என்ன பதில் சொல்றீங்க?
மாமல்லபுரத்தில் நடந்தது எங்களுடைய வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு. அது எங்கள் சமுதாய மாநாடு. அது தொடர்ந்து நாங்கள் வந்து எங்களுடைய ஐயா தலைமையில் முப்பத்தி ரெண்டு வருஷமாக நடத்திட்டு வரோம். இந்த ஆண்டு நடந்த மாநாட்டில் அந்த மாநாடு முன்கூட்டியே அதை கூட்டம் கூட்டதாக எல்லா மாவட்டங்களுக்கும் நான் பிரச்சாரத்துக்கு போயிருந்த பொழுது ஒட்டுமொத்தமாக எல்லா மாவட்டங்களிலிருந்தும் எங்கள் மக்கள் மத்தியிலேருந்து எங்கள் சமுதாய பெண்கள் மத்தியிலேருந்து ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. என்ன குற்றச்சாட்டுனா, எங்கள் சமுதாய பெண்கள் காதல் என்ற ஒரு நாடகத்தை நடத்தி ஏமாற்றப்படுகிறார்கள். திருமணம் செஞ்சுட்டு போய் அவங்களோட குடும்பம் நடத்தாமல் ஒரு ஆறு மாதத்தை திருப்பி அனுப்பிடுறாங்க. ஆக வன்னிய சமுதாய பெண்களுடைய வாழ்க்கை சீரழிக்கப்படுகிறது ஒரு குறிப்பிட்ட சாதியினால் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. அதை நான் விசாரிக்கும்போது அது உண்மையாகவும் இருந்தது. ஆக அது காதல் எப்படி காதல் நடக்குதுன்னு அதையும் விசாரிக்கும் பொழுது ஒரு தலித் சமுதாயத்தை சேர்ந்த பையன், அந்த பையன் தொடர்ந்து ஒரு பொண்ணு பின்னால் போகிறான். அந்த பொண்ணுகிட்ட அப்புறம் அந்த செல் நம்பரை எப்படியோ வாங்கி செல்லை ஃபோன் பண்ணி தொல்லை கொடுக்குறான். அப்புறம் நேரடியாக சந்திக்கிறான், பேசுகிறான். பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணை எங்கேயா அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி ஏதாவது ஒரு ஹோட்டல் ரூம் போட்டு அந்த பொண்ணோட உடல் உறவு வச்சுக்கிறான். அதை வச்சுக்கும் போது அதை செல்ஃபோனில் படம் எடுத்துக்கிறான். அப்புறம் அதை காட்டியே அப்படியே மிரட்டுறான். பிறகு அது வேறு வழி இல்லாமல் அந்த பொண்ணு அவன் பின்னால் போகும்போது திருமணம் செஞ்சு அழைச்சிட்டு போயிடுறான். அது எப்படி நடக்குதுன்னா, பொண்ணை திடீர்னு அழைச்சிட்டு போகிறான், பொண்ணை காணும். பொண்ணை காணும். பொண்ணோட அப்பா அம்மா வந்து காவல் நிலையத்துல புகார் கொடுக்குறாங்க. புகார் கொடுக்கும்பொழுது அந்த பொண்ணையும் பையனையும் அழைச்சிட்டு வருது விடுதலை சிறுத்தையோட பொறுப்பாளர் தான் அந்த காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ அந்த காவல் நிலையத்துக்கு எங்களுடைய கட்சியை சார்ந்த பொறுப்பாளர்களும் வன்னியர் சங்கத்தை சார்ந்தவங்களும் போகிறாங்க. போய் கேட்கும்போது அந்த பொண்ணு வந்து நான் அவங்க கூட தான் போவேங்குது. சில ஒரு சில நூற்றுக்கு எழுபது சதவீதம் பெண்கள் வேறு இனிமேல் என்னை அழைச்சிட்டு போய் என்ன செய்ய போகிறீங்க, நான் அவர் கூட தான் போக போகிறேன் அப்படின்னு சொல்லுது. அப்போ நாங்கள் சொல்கிறது வந்து பொண்ணோட அப்பா அம்மாவை ஆறுதல் பண்ணி, சரி உங்கள் பொண்ணு விரும்பி போகும்போது விட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறோம். அந்த பொண்ணோட அப்பா அம்மா அந்த காவல் நிலையத்தை என்ன கேட்குறாங்கன்னா, இனி உனக்கு எனக்கு எந்த உறவும் கிடையாது அப்படின்னு எழுதி கொடுன்னு எழுதி வாங்கிட்டு அவங்க போயிடுறாங்க. இந்த பொண்ணை அனுப்பி விட்டுட்டு வந்துடுறோம். இந்த பையன் அழைச்சிட்டு போயிடுறான். அழைச்சிட்டு போன பிறகு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழித்து அந்த பொண்ணுக்கும் ஒரு குழந்தைய கொடுத்து உங்கள் அப்பா வீட்டில் போய் நகை வாங்கிட்டு வா, பணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறாங்க. அப்போ திருப்பி வரும்போது இந்த பொண்ணு அந்த பையனோட ஓடுனதுனால அந்த குடும்பம் வந்து அந்த ஊரில் மிகப்பெரிய கேவலப்படுத்தப்படுது. இந்த பொண்ணுக்கு ஓடிப்போன அந்த பொண்ணுக்கு தம்பியோ தங்கையோ இருந்தால் அதுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்க. அந்த சமூகத்தில் அந்த கிராமங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. மிக வேற மிகப்பெரிய கொடுமையை சித்திரவதையை அந்த குடும்பம் அனுபவிக்குது. இந்தமாரி சூழ்நிலை இருக்கும்போது இந்த போன பொண்ணு திரும்பி வருது. இதை பார்க்கும்போது அந்த அவன் அப்பனோ தம்பி அந்த பொண்ணோட தம்பியோ ஒரு மிக கோபப்படுறான். அவனு உன்னால தான் என் குடும்பத்துக்கு இவ்வளோ பெரிய கேவலம் ஏற்பட்டது, என் வீட்டு பக்கம் வரான்னு துரத்தி விட்டுறான். அந்த பொண்ணு அப்பன் வீட்டுக்கும் வர முடியல, யாரை நம்பி போச்சோ கட்டிட்டு போச்சோ அவன்கிட்டையும் போக முடியல. அது நடுத்தரில் நிற்கிது, இல்லைன்னா கொத்தனார் வேலைக்கு போகுது, இல்லைன்னா வேறு தப்பான வழிக்கு போகுது. ஆக மொத்தம் அந்த பொண்ணோட வாழ்க்கை சீரழியுது.
சரி, நீங்கள் சொல்கிறது இப்படி எல்லாமே அனைத்துமே உண்மை அப்படின்ற வைத்துக்கொண்டால் கூட இப்போது தவறு என்பது ஆண் பெண் ரெண்டு பேர்கிட்டையும் இருக்குது.
ம் ம்
அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு சாராரை மட்டும் தலித்தின இளைஞர்களை மட்டும் குற்றம் சாட்டுவதற்கு என்ன காரணம்? பெண் பக்கமும் தவறு இருக்குது, அந்த பொண்ணும் சம்மதத்தோடு தான் காதலிச்சு போயிருக்காங்க.
ஆக ம்
அப்படிங்கும்போது நீங்கள் தலித் இளைஞர்களை மட்டும் குற்றம் சாட்டுவதற்கு என்ன காரணம்?
அந்த தலித் இளைஞர்கள் அவங்க செய்கிற காதல் ஒரே ஃபார்முலாவாக இருக்குது தமிழ்நாடு முழுக்க. போகிறது, பின்னாடி பார்க்குறது, பேசுகிறது, பேசினவனு ரூம் போடுறது, உடல் உறவு வச்சுக்கிறது, அந்த செல்ஃபோனில் படம் எடுக்கிறது. இதில் வந்து எந்த மாவட்டத்திலையும் மாறி நடக்கலை, இதே தான் வட தமிழ்நாடு பூரா நடக்குது. அப்போ இதை வந்து தூண்டி விட்டுருக்கிறது அந்த விடுதலை சிறுத்தையோட தலைவர் திருமாவளவன் தலைமையில் அந்த இளைஞர்களுக்கு பாடம் எடுத்து இது போல வன்னிய பெண்களை மற்ற சமூக பெண்களை சீரழிக்கணும்னு சொல்லி தூண்டி தூண்டி விட்டுருக்காங்க. இது திட்டமிட்டு செய்யப்படுகின்ற நாடக காதல், பழிவாங்கிற நோக்கத்தை செயல்படுது. ஆக வந்து காதல்னா ஒரு ஒரு இடத்துல பார்த்தாங்க, பேசுனாங்க, போனாங்க, வந்தாங்க, அப்படி இருக்கும். இது அப்படி இல்லை, ஒரே மாதிரியாக இருக்குது. ஆக இப்படி அழைச்சிட்டு போய் சீரழிக்கும் போது நாங்கள் என்ன சொல்கிறோம், எந்த தமிழகத்தில் எந்த இடத்துலையும் வட தமிழ்நாட்டில் இது போன்ற ஒரு தலித் பையன் வன்னிய பெண்ணை காதலிச்ச இடத்துல எந்த ஒரு காவல் நிலையம் தான் வந்து முடியுது. அந்த இடத்துல அவங்கள எந்த எங்கேயும் பிரித்து வைக்கல.
பிரித்து வைக்கிறதுக்கு ஒரு ஒரு இடத்தையாவது வன்னியர் சங்க பொறுப்பாளர் பாட்டாளி பொறுப்பாளரோ பிரித்து வச்சாங்க, இல்லை அதனால் அந்த காவல் நிலையத்தில் ஒரு தகராறு நடந்தது, ஒரு வெட்டுக்குத்து நடந்தது, நீ எங்கேயாவது நிரூபிக்க முடியுமா? நிரூபிக்க முடியாது. அந்த பொண்ணை நாங்கள் சமூகத்தோடு சேர்த்து அனுப்பி தான் விட்றோம். அனுப்பி கொடுத்ததுக்கப்புறம் நீ வச்சுட்டு வாழ வேண்டியது உன் பொறுப்பு. நீ வச்சுக்க முடியாமல் திருப்பி இங்கே அனுப்புனா அதை தான் நாங்கள் கண்டிக்கிறோம். அப்போ ஒரு எங்கள் பெண்களை திட்டமிட்டு எங்கள் பெண்களோட வாழ்க்கை சீரழிக்கும் போது இந்த செய்தியை வந்து மாநாட்டில் நான் பேசுகிறேன். எப்படி பேசுகிறேன்னா, இந்த மாதிரி நம்ம பெண்களை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர், எந்த சமூகம்னு கூட சொல்லலை, குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் அந்த தலைவரோட தூண்டுதலில் அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிறாங்க. அதனால் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, நம்ம பெண்களை படிக்க அனுப்புனாலும் எங்கே அனுப்புனாலும் பாதுகாப்பாக பார்த்துங்க, இதுமாதிரி தவறு நடக்காமல் பார்த்துங்க. இதையும் மீறி பலவந்தமாக கட்டாயப்படுத்தி நம்ம பெண்கள் மீது யாராவது கையை வச்சா பார்த்துட்டு சும்மா இருக்காங்க அப்படின்னா,
ஒரு பொது மேடையில் ஒரு ஒரு இத்தனை இத்தனாயிரம் மக்கள் கூடியிருக்கிற இருக்கிற பொ பொது மேடையில் வந்து அப்படி பேசுவது வந்து எந்த அளவுக்கு வந்து சரியாக இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு இதே ஒரு தலித் சமுதாய வீட்டு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, வேறு எந்த ஒரு சாதிக்காரனும் போய் அந்த பொண்ணை கையை பிடிச்சி எடுத்தா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பானா? கிராம மக்கள் வந்து படித்தவங்க கிடையாது, அறிவாளி கிடையாது, அறிவு சார்ந்த சாதி கிடையாது. எங்கள் சாதியும் சரி, எல்லா அந்த தலித் சாதியும் சரி, ஒரு சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு சாதாரண ஏழை தினம் தினம் கூலி வேலை செய்கின்ற ஒரு கூலிக்காரன் குடியிருப்பதற்கு இடமில்லாமல் மரத்துங்கீழ பொங்கி திங்கிறான்னா அவன் வீ அவன் வந்து தனது சொத்தை இழப்பான், உயிரை இழப்பான், உடமை இழப்பான், எல்லாத்தையும் இழப்பான். தனது வீட்டில் இருக்க பெண்களுக்கு ஒரு மானபங்கம் ஏற்படுதுன்னு ஒருத்தர்னா பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பான். எடுத்து எடுத்து இதுதான் செய்வான். இன்னும் இந்த தெருவோரம் குடியிருக்கிற நாடோடியாக வந்து இங்கே குடியிருக்கிற நரிக்குறவர் ஜாதி இருக்காங்களே, அவங்க வந்து அவங்க வீட்டு பெண்களை போய் யாராவது ஒருத்தன் கையை வச்சா அவன் துப்பாக்கி வச்சு நடு சுட்டுப்பான். இது வந்து எதை வேணாலும் விட்டு கொடுப்பான். ஒரு ஒரு பெண்கள் மீது மானபங்க தனி மானபங்கப்படுத்தப்படுறா தன்னுடைய குடும்ப பெண்ணா சும்மா இருக்க மாட்டான். இதை பார்த்துட்டு இருக்க முடியாது. நான் வன்னியர் சங்க தலைவர், என்னுடைய சமுதாய பெண்களுடைய வாழ்க்கை சீரழிக்குதுன்னு சொன்னால் நான் பேசாமல் யார் பேச முடியும்? நான் தான் சொல்லணும். இது வந்து வன்முறைனா ஏன் எங்கள் வீட்டு பெண்களை நீங்கள் பலாத்காரம் பண்ணி கேவலப்படுத்துற, இழிவுபடுத்துகிற? கல்யாணம் பண்ணிட்டு அனுப்பி வைக்கிறோம், நீ வச்சுட்டு வாழு, அதை விட்டுட்டு திருப்பி அனுப்புகிறேன்னா அப்போ வந்து பழிவாங்க, வன்னிய பெண்களை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நடைபெற காதல் மாதிரி தான் தெரியுது. அப்போ எங்கள் பெண்களை வந்து பழிவாங்குகின்ற நோக்கத்தில் சீரழிக்கின்ற நோக்கத்தில் செஞ்சால் இதை நான் எப்படி விட முடியும்? அவங்க சமுதாய பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தால் அதை திருமாவளவன் பார்த்துட்டு இது நல்ல சரிதான் அப்படின்னு சொல்லுவாரா? சரிதான் சொல்லுவாரா? ஆக நான் வந்து தர்ம இந்த மாநாட்டில் பேசின பேச்சு தான் வன்முறைக்கு காரணம்னு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற தலித் அமைப்புகள் எல்லாம் சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இதே திருமாவளவன் என்ன பேசியிருக்கிறாரு? அடங்கம்மறு, அத்துமீறு, ஆயுதம் ஏந்து கலகம் செய், திமிரி எழு திருப்பி அடி, பண்ண பழகடா பச்சை படுகொலை, வாள் கைமாறினால் உன் வாழ்க்கை மாறும், இந்து பெண்களின் வயிற்றில் ஆதி திராவிடன் க கரு வளர்ந்தால்தான் சாதி ஒழியும், வீழ்ந்த பலிகளை கணக்கில் எடுப்போம், விடுதலை போரில் கணக்கு தீர்ப்போம். இதுக்கு ஆதாரமாக எங்கள்கிட்ட சிடி இருக்குது. அன்னைக்கு பேசின பேச்சு இதெல்லாம் வந்து சா தமிழகத்தில் இருக்கிற சாதி மக்கள்லாம் ஒற்றுமையாக இருப்பதற்குண்டான பேசுகிற பேச்சா இது? இது கலவரத்தை ஏற்படுத்தாதா? இந்து பெண்களின் வயிற்றில் ஆதி திராவிடன் கரு வளர வேண்டும் என்று சொன்னால் ஆதாரம் சிடி இருக்கு, பேசுனதுக்கு வச்சிருக்கான் இருக்கு.
இதை இதற்கான ஆதாரம் உங்கள்கிட்ட இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இதை சொன்னால் இது வந்து தமிழ்நாட்டில் சாதியால் நம்ம பிரிஞ்சிருந்தாலும் தமிழங்கிற ஒரு இனத்தால் நம்ம ஒன்று, நாம் எல்லாம் தமிழர்கள். ஆக இலங்கையில் வந்து ராஜபக்சே சொன்னான், இனி தமிழ் பெண்களின் வயிற்றில் சிங்களின் கரு வளரணும், தமிழனுடைய கரு வளரக்கூடாதுன்னு இப்போ சொன்னான் அந்த ஆளு. அது போல இருக்குது. ஏதோ ஒரு வேற ஒரு இனம் போலவும், இவர் ஒரு வேற ஒரு இனம் போலவும், வேற மொழி பேசுகிற இனம் போலவும் இந்து பெண்களின் வயிற்றில் கரு வளர வேண்டும் என்றால் அப்போ இவர் யார்? இவரும் தமிழன் தானே, இவரும் தமிழ் சாதி தானே. சாதி நம்மளை பிரித்து வச்சிருக்க, அதை நானும் பிரிக்கல, யாரும் பிரிக்கல. அது வந்து மனு தர்மம் சொல்லுது, வர்ணாசிரமம் சொல்லுதுன்னு சொல்லி அந்த காலத்தில் நடந்தது. இது எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது, இதுக்கு நாங்கள் காரணம் கிடையாது. ஆனால் ஒரு இந்து பெண்களின் வயிற்றில் ஆதி திராவிடன் கரு வளர வேண்டும் என்று சொன்னால் இது எந்த வகையில் சரி? இந்த பேச்சை வந்து இன்றைக்கி தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா அரசியல் கட்சி தலைவரும் சரின்னு சொல்கிறாங்களா? இதே தலித் அமைப்பு தலைவரும் சரிங்கிறாங்களா? அவர் வந்து இதை நான் சொன்ன இதை நிரூபித்தால் நான் தூக்கு போட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் சீடி கொடுக்க தயாராக இருக்கோம், சீடி எங்கள்கிட்ட இருக்குது. இவர் அன்னைக்கு ஊர் ஊரெங்கும் அரங்க கூட்டத்தில் பேசினதில்லை, ஊர் ஊராக பொதுக்கூட்ட மேடையில் பேசியிருக்காரு இந்த பேச்சை. இதெல்லாம் சீடி ஆகி இருக்குது, எல்லாத்தையுமே இருக்குது. இதை இன்னைக்கு இல்லைன்னு சொன்னால் எப்படி மறைக்க முடியும்? இதை நாங்கள் சீடி வச்சுருக்கோம், போட்டு காட்டுறோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆக இது கலவரத்துக்கு காரணமாக அமையாதா?
இப்போ திரு
இன்றைக்கி வந்து தருமபுரியில் கலவரம் நடந்திருக்கு. அந்த வீடு நீங்களே போய் பாருங்கள், அந்த வீட்டில் ஒரு வீட்டில் செவுத்துல வன்னியனுடைய பொண்டாட்டி எங்களுக்கு வப்பாட்டி. இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்க முடியும்? இதை யோசிச்சு யோசிக்கணும்ல, சிந்திக்கணும்ல. தமிழ் தமிழ்நாட்டில் உள்ள எல்லாரும் சிந்திக்கணும்ல. எங்களால், எங்கள் சமுதாய இளைஞர்களால் அவங்களுக்கு இன்றைக்கி எங்கே எந்த கொடுமை இருக்குது? அவங்க பெண்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இருக்கா? ஆக நீங்கள் நீங்கள் உங்கள் தலை இந்த தலைவர்கள் அந்த சமூக இளைஞர்கள் சொல்கிறது என்ன? அது இது வந்து திருமாவளவன் வந்த பிறகுதான் நடக்குது. தீண்டாமையை கொடுமையை ஒழிப்பதற்கு இளையபெருமாள் போராடினார், அந்த காலத்தில் கூட இது நடக்கலை. திருமாவளவன் வந்த பிறகு தீண்டாமை கொடுமை தமிழ்நாட்டில் எங்கேயும் கிடையாது. திருமாவளவன் வந்த பிறகுதான் நாம் இவ்வளோ காலம் அடிமையாக இருந்தோம். இன்றைக்கி நாம் வந்து சட்ட ரீதியாக அரசாங்க சலுகை ரீதியாக முன்னேறிட்டோம். இப்போ அவங்கள அடிமைப்படுத்தணும், அவங்க பொ பொண்ணுவா நமக்கு பொண்டாட்டியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இது நடக்காது.